அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அக அமைதி தியானத்தின் மிக முக்கியமான முன்னெடுப்பான உறுப்பினர் திட்டத்தின் அறிமுக காணொலியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். இந்த அறிமுக காணொலியில் உறுப்பினர் திட்டம்னா என்ன, அது எதற்காக துவங்கியிருக்கோம், அதில் உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்ற அனைத்து விஷயங்களையும் நான் இங்கே பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த திட்டம் துவங்குவதற்கான அடிப்படை நோக்கம் என்னன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மிக மிக எளிமையானது. இன்றைய சூழலில் நம்மளுடைய வாழ்வியலில் எவ்வளவு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனால நம்ம மன அமைதியும் எவ்வளோ தூரம் சவாலான விஷயத்தில் இருக்குது, இல்லை எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதற்கு பல்வேறு வழிமுறைகளை மனித குலத்தில் நாம் தேடிக்கொண்டு தான் இருக்கிறோம். அதில் நம்ம முன்னோர்கள் கண்டறிந்து நமக்காக கொடுத்த ஒரு சிறந்த முறை அப்படின்னா தியான முறைகளை சொல்லலாம். நான் அதை நம்புகிறேன். அதனால் தியான முறைகளை நான் கற்றுக்கொண்டு நான் என்னோடய வாழ்க்கையில் பயிற்சி செய்துட்டு இருக்கேன். அது எனக்கு எப்படி ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்குன்னு எனக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொரோனா சமயங்களில் இது போன்ற மிக இக்கட்டான சூழ்நிலையில் பல்வேறு மக்கள் தங்களுடைய வாழ்வியல் காலங்களில் இக்கட்டான சூழ்நிலையில் வர்றப்ப அவங்களுக்கு இந்த தியான முறைகளில் கற்றுக் கொடுத்து அவங்க வாழ்க்கையிலேருந்து எப்படி ஒரு நல்ல நிலைமை ஏற்பட்டிருக்குன்றதையும் நான் அறிந்து கொண்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கடந்த பல மாதங்களாக நடந்த தியான பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்ட ஒவ்வொருவருடைய அனுபவமும் நம்மகிட்ட இருக்குது. அவங்க பகிர்ந்து கொண்டது எல்லாமே இருக்குது. இதன் அடிப்படையில் நம்ம யார் அவங்களுடைய வாழ்க்கையில் தியான முறைகளை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்வியலையும் அல்லது தங்களுடைய மன அமைதியும் மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்கிறாங்களோ அவங்களுக்காக தான் இந்த உறுப்பினர் திட்டமே அறிமுகம் செய்திருக்கு. அடிப்படை நோக்கமே அதுதான். ஏன்னா பல்வேறு வழிமுறைகள் இருக்குது. நீங்கள் எந்த வழிமுறை வேணாலும் தேடி கண்டுபிடித்து அதன் மூலமாக உங்களுடைய மன அமைதியும் வாழ்வியலையும் மேம்படுத்திக் கொள்ள முடியும். அதில் யார் யாரெல்லாம் தியான வழிமுறையை தேர்ந்தெடுத்து அதில் தங்களுடைய வாழ்வியலையும் தங்களுடைய அக அமைதியையும் மேம்படுத்திக் கொள்ள விருப்பப்படுகிறார்களோ அவர்களுக்காகத்தான் இந்த முயற்சி. இந்த முயற்சியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இது இவ்வளோதான். இதுக்கு மேலே இதில் எதுவும் பெருசாக நம்ம சொல்கிறதுக்கே இல்லை. இதுதான் அடிப்படையான விஷயம் இது துவங்கினதுக்கேவும். ஏன்னா பலரும் செய்யணும்னு முயற்சி செய்வோம். ஏன்னா எல்லா காணொலிகளும் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு கிடையவே கிடையாது. ஆனால் எல்லாமே இருந்தால் கூட ஒரு அதுக்கான ஒரு வகுப்பு நடக்குது, அங்கே நம்ம போய் கலந்துக்கிறோம், அதுக்கு ஒரு நேரம் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை தொடர்ந்து செஞ்சு மேம்படுத்தி கொள்ளணுன்றது ஒரு பெரிய சவாலாக இருக்குது. எல்லாருக்குமே அந்த சவால் இருக்குது. அதனால நம்ம இந்த முயற்சியை துவங்கியிருக்கோம். ஏன்னா இந்த முயற்சியில் இப்போ வரக்கூடிய காலத்தில் திட்டமிட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா அத்தனை பயிற்சி வகுப்புகள் திட்டமிட்டிருக்கு. அதனால நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு ஒரு கூடயே பயணிக்கக்கூடிய ஒரு பயணியாக நானும் இருப்பேன்னு நம்புகிறேன். அந்த வகையில் நீங்கள் இந்த பயிற்சி வகுப்புகளை எடுத்துக்கொண்டு உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளலாம். சரி, அதுக்குள்ளே என்னென்ன தான் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா மிகவும் உதவிகரமாக இருக்கும். அது மிக சுருக்கமாக நான் ஒரு சில நிமிடங்களில் சொல்லிடுறேன். அதை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு எளிதாக புரிஞ்சுக்கணும். சரியா? இதை வந்து நம்ம ஒரு 4 வகைகளாக பிரித்திருக்கோம். அதை ஒரு மாத காலத்திற்கு உறுப்பினராக இருக்கணும். ஏன்னா ஆரம்பத்தில் என்ன தியான முறை என்ன ஏதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்க அவங்க கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை புரிஞ்சு கொண்டு அது உண்மையிலே பயன்படுமா அப்படின்றவங்களுக்கும் பயன்படும். இல்லை அப்பப்போ நான் வந்து ஒரு மாதம் பயிற்சி செய்துக்கிறேன், அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து பயணிக்கிறேன் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கும் இது உதவிகரமாக இருக்கும். அது ஒரு மாத திட்டம். அதுக்கப்புறம் 3 மாதம், அதன் பிறகு 6 மாதம், அதன் பிறகு 12 மாதம்னு 4 வகைகளாக நம்ம பிரித்திருக்கோம். சரியா? இதில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அதில் 3 விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒன்று என்ன அப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் எத்தனை காலத்துக்கு கலந்து கொள்கிறீங்களோ, இப்போ ஒரு மாதம் கலந்துக்கிட்டீங்கன்னா ஒரு மாதத்தில் நடக்கக்கூடிய அனைத்து இணையவழி தியான பயிற்சி வகுப்புலையும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். சரியா? அதே போல் 3 மாதம்லாம் கலந்துக்கிறீங்கன்னா 3 மாதத்துலையும் கலந்துக்கலாம். அதே 6 மாதம் எவ்வளோ கால அளவுக்கு கலந்துக்கிறீங்களோ அந்த கால அளவில் நடக்கக்கூடிய அனைத்து இணையவழி தியான பயிற்சி வகுப்புகளையும் கலந்துக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, அந்த இணையவழி தியான பயிற்சி வகுப்புகளில் நம்ம பதிவு செய்யும் வகுப்புகளில் உங்கள் கேள்வி நேரம் இருக்குது, அனுபவ பகிர்வு இருக்குது. அதை தவிர்த்து நம்மளுடைய செய்முறை எப்படி செய்யணுன்றதை சொல்லுவோம், மீளாய்வு செய்வது சொல்லுவோம். இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் நம்ம பதிவு செய்வோம். அந்த காணொலி பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? இந்த 2 முக்கியமான விஷயங்கள். மூன்றாவது மிக மிக முக்கியமான விஷயம், இதில் நீங்கள் 3 மாதம் அல்லது 6 மாதம் அல்லது 12 மாதமான பயிற்சி வகுப்பில் சேர்ந்தீங்க அப்படின்னா ஒரு ரெக்கார்டட் கோர்ஸ் மாதிரி நம்ம வந்து பயிற்சி வகுப்பு தொடர்ந்து செய்வதற்கு சில பேர் வந்து பயிற்சி வகுப்பில் நேரடியாக செஞ்சிருவீங்க. ஆள் இருந்து செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னுவீங்க, குரல் வழிகாட்டல் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை காணொலியாக கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்காக தினமும் தியானம் செய்வோம்னு ஒரு முயற்சி துவங்கியிருக்கோம். அந்த பதிவு வந்து 3 மாத காலம் அல்லது 6 மாத காலம் அல்லது 12 மாத காலத்துக்கு மெம்பரை ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். எதுக்கு ஒரு மாதத்தில் இருக்கிறவங்களுக்கு அது கிடைக்காது அப்படின்னா, அதுக்கு அது இருக்கிறதே 43 வீடியோவுக்கு மேலே இருக்குது. அதனால் ஒரு மாதத்தில் நீங்கள் தினசரி அந்த வகுப்பில், அதாவது நேரடியாக நடக்கக்கூடிய இணையவழி தியான பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டீங்கனாலே அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்றதுனாலையும், மேலும் வந்து உங்களை ஓவர்லோட் பண்ணக்கூடாது அப்படின்றதுனாலையும் ஒரு கால அளவு இருக்கிறவங்களுக்காக அந்த இதை நம்ம திட்டமிட்டிருக்கோம். சரியா? இந்த 3 விஷயங்கள் கிடைக்கும். அதாவது என்னது, நேரடியாக நம்ம வந்து இணையவழி தியான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள முடியும் ஒன்று. அது எத்தனை வகுப்புகள் நடக்குது எல்லா தகவலும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவதாக வந்து அந்த பயிற்சி வகுப்புகளோட பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவதாக மிக முக்கியமாக 3 மாதத்திற்கும் அதற்கு மேலான கால அளவு இப்போ உறுப்பினராக இணையக்கூடியவங்களுக்கு வந்து தினமும் தியானம் செய்வோம் அப்படின்ற கோர்சஸ் வந்து கிடைக்குது. சரிங்களா? அது முழுவதுமாக ரெக்கார்டடு கோர்சஸ், எப்படி ஒவ்வொரு நாளும் என்ன பயிற்சி செய்யணும் எல்லாருமே அதில் இருக்குது. நீங்கள் இந்த நேரடியான பயிற்சியில் கலந்துக்கிட்டீங்கனாலே அந்த தகவல் போதுமானது தான். சிலருக்கு வந்து அது தேவைப்படும் அப்படின்றதுனால நம்ம அதையும் சேர்த்து அவங்களுக்காக கொடுக்குறோம். அடுத்து இது மட்டும் தனியாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இதை தாண்டி இதுக்குள்ளே எவ்வளோ நாள் பயிற்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி இது வந்து 3 அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஆப் ஒன்று கிடைச்சிடும். ஆண்ட்ராய்டு ஆப் ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி இல்லை நீங்கள் iOS வச்சுருக்கீங்கன்னா ஆப்பிளுக்கு அது iOS ஆப்பும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது ஆப்பில் யூஸ் பண்ணிக்கலாம். மூணாவது இணையதளத்திலே நீங்கள் இதை பயன்படுத்திக்கிற முடியும். சரியா? அது நான் சொல்கிறது கோர்சஸ் எல்லாமே இணையதளத்தில் பயன்படுத்தி அதே வகுப்பில் கலந்து கொள்வதற்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து மொபைல் ஆப்பு பயன்படுத்தி அது மூலமாக கலந்து கொள்ளலாம். அதே போல் நீங்கள் வந்து இணைய வழியிலையும் கலந்து கொள்ளலாம். சரியா? உங்களுக்கு தேவை ஒரு ஜூம் அக்கௌண்ட் லிங்க் மட்டும் இருந்தால் போதும். அதை நம்ம லிங்க் உங்களுக்கு வந்துடும். ஜூம் அக்கௌண்ட் இருந்தால் நீங்கள் அது வழியாக இணைந்து கொள்ளலாம். அவ்வளோதான். அதுக்கு உங்களுக்கு தனியாக கட்டணம் எதுவும் கிடையாது. சரி, இதை தவிர்த்து மிக மிக முக்கியமாக வாழ்நாள் முழுவதுக்கும் நீங்கள் உங்களுக்கு எப்போ கேள்வி தோன்றுனாலும் சரி, நீங்கள் பயிற்சி செய்கிறப்ப, அதாவது இந்த உறுப்பினர் இருக்கீங்க இல்லைன்றது வேறு விஷயம். ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டீங்கனாலே அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ கேள்விகள் தோன்றினாலும் அந்த கேள்விகளை கேட்டு நீங்கள் வந்து பதிலை பெற்றுக்கொள்ளலாம். அதை காணொலியாக உருவாக்கி நம்ம வந்து அனுப்பி வச்சுக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, அதில் போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கும் அது மின்னஞ்சல் வழியாக வந்து சேர்ந்துடும். சரி, இதெல்லாம் வந்து சில முக்கியமான விஷயங்கள். ஆனால் நான் இப்போ ஒரு மாதத்துக்கு மெம்பராக ஜாயின் பண்ணேன் இல்லை இணைந்து கொண்டேன்னா எத்தனை வகுப்புகளில் கலந்து கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா இதை கேட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஷாக் ஆயிடுவீங்க. ஒரு மாதத்துக்கு நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா குறைந்தபட்சமாக ஒரு 10 நாள் வகுப்பு, ஒரு 5 நாள் வகுப்பு, 3 3 நாள் வகுப்புகள், அதற்கப்புறம் பெண்களுக்காக சிறப்பாக 2 3 நாள் வகுப்புகள்லையும் அவங்க கலந்து கொள்ள முடியும். ஸோ ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 30 வகுப்புகளில் நீங்கள் வந்து கலந்து கொள்ள முடியும். அந்த பெண்களுக்கான வகுப்புகளை மட்டும் தவிர்த்து விட்டால் ஆண்கள் வந்து 24 வகுப்புகள் வரைக்கும் கலந்து கொள்ளலாம். அதில் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். அதுதான் இருக்குது. இது காலையில் 10 நாள் வகுப்புகளும் அதே போல் 5 நாள் வகுப்புகளும் காலை பொழுதுல 5 மணிக்கு நடக்குது. 3 நாள் வகுப்புகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாலை வெள்ளி சனி ஞாயிறு, அதாவது விடுமுறை நாட்களை ஒட்டி அது மாலை வந்து 7:45க்கு மேலே நடக்குது. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான நடக்கக்கூடிய அந்த பகல் பொழுது நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு 11 மணிக்கு நடக்குது. இது திங்கள் செவ்வாய் புதன் நடக்குது. இப்போ இதில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் கலந்துக்கலாம். அப்போ இதற்கான கட்டணத்தோடு நீங்கள் நம்ம இணைய பக்கத்தில் கீழே கட்டணம் எல்லாம் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு செலுத்த வேண்டிய கட்டணத்தோட அளவு மிக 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 குறைவானதாக இருக்கும். நிச்சயமாக உறுப்பினராக கலந்து கொள்ளக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பலனாக தான் இருக்கும் இது. நான் இந்த காணொலியுமே எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ள போகிறது இல்லை. யார் வந்து உண்மையிலே முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்காக மட்டும் தான் இந்த தகவலை நம்ம கொடுக்குறோம். சரி, இது ஒரு மாதத்தில் கலந்து கொள்ளக்கூடியவங்க. அதே 3 மாதத்தில் கலந்துக்கிட்டாங்கன்னா குறைந்தபட்சமாக 90 வகுப்புகள் அவங்க வந்து கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து கலந்து கொள்ளலாம். அதேமாதிரி 6 மாதம் ஒரு உறுப்பினராக அவங்க இணைகிறாங்க அப்படின்னா 180 வகுப்புகள் கலந்து கொள்ளலாம். 12 மாதத்தில் 360 வகுப்புகள். எனக்கே இது வந்து ஒரு என்னென்னா, இத்தனை முறை பயிற்சி செய்து பார்ப்பதற்கு எனக்கும் வாய்ப்பு கிடைக்குதுன்றது எனக்கே ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா அதோடைய அனுபவம் பெற பெற உங்களுக்கு தெரியும் ஏன் நான் அவ்வளோ தூரம் அதை முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இதுக்குள்ளே இருக்க முக்கியமான விஷயங்கள். கட்டணம் எல்லாமே நம்ம பக்கத்தில் கொடுத்துருக்கோம். நான் தினசரி எவ்வளோக்கு எவ்வளோ மிக குறைந்த கட்டணமாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு குறைந்த கட்டணமாக அதை கொண்டு வந்திருக்கு. நீங்கள் அதில் எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா கலந்து கொண்டு பழைய பயிற்சி பெற்ற பிறகு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும் இது எவ்வளோ தூரம் முக்கியமானதாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்லி. சரி, மீண்டும் ஒரு முறை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். முதல் முதலாக நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உறுப்பினர் திட்டத்தில் இணையும் பொழுது உங்களுக்கு நேரடியாக இணையவழி தியான பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்குது. குறைந்தபட்சமே 30 நாட்கள், ஒரு மாதத்தில் நீங்கள் கலந்து கொண்டீங்கன்னா அதோட வேலிடிட்டி பீரியடு, அதாவது எவ்வளோ நாள், 30 நாளுக்கு இணைந்து கொண்டீங்கன்னா எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னா 35 நாள் வரையும். அதுக்குள்ளே என்ன பயிற்சி வகுப்பு வந்தாலும் சரி நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். எத்தனை முறை இது வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிற எண்ணிக்கை வந்து மிக மிக குறைந்தபட்ச எண்ணிக்கை. அதை தாண்டி இன்னும் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால நான் சொல்கிறேன். இப்போ இந்த வகுப்புகளில் கலந்து கொள்ளலாம், இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள். அதுக்கப்புறம் பயிற்சி வகுப்புகளில் பதிவு செய்யக்கூடிய அந்த பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதை தொடர்ந்து நீங்கள் வந்து 3 மாதங்களுக்கும் அதற்கு மேலாக கால அளவில் கலந்து கொண்டீங்கன்னா ரெக்கார்டட் கோர்ஸ் ஒன்றும் கிடைக்கிது. தினமும் தியானம் செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த கோர்ஸை பற்றி சொல்லணும்னா அதுவும் இன்னும் நிறையா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்குள்ளே நான் முன்னாடியே சொன்னேன் ஏகப்பட்ட விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ அதை கூட உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து நம்ம பயிற்சி வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். இப்போ தினமும் தியானம் செய்வோம்னுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிறதே இன்னைக்கு, அதை இன்றைய சூழ்நிலையில் நான் சொல்கிறேன், இன்னும் அது அதிகரிச்சுக்கிட்டு தான் போகும். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 43 வீடியோக்கள் இருக்குது. அதில் ஒரு நாள் தியான பயிற்சி வகுப்பை செய்வதற்காக மட்டும் வேணும்னாலும் இது அறிமுக காணொலி. அதன் பிறகு வந்து ஒரு நாள் தியான பயிற்சி வகுப்பு செய்யணும்னா அதற்கு என்ன இருக்குது, அதில் ஆனாபானசதி தியானத்தை செய்வதற்கான வழிமுறைகள் காணொலியாக இருக்குது. அதே மாதிரி 3 நாள் பயிற்சி செய்கிறவங்களுக்கு ஆனாபானசதி விபாசனா ஒவ்வொரு நாள் என்னென்ன செய்யணுன்ற தகவல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 10 நாள் பயிற்சியாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா 10 நாளுக்கு தேவையான ஒவ்வொரு நாளும் என்னென்ன செய்யணுன்ற விஷயங்களும் அதுக்குள்ளே இருக்குது. இது இன்னும் நம்ம அதிகரித்து கொண்டே தான் போவோம். இது வந்து பயிற்சி முறைகளை மட்டும் குறித்த தகவல்கள். இதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வியல் மேம்பாட்டிற்காக நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்றத நம்ம இங்கே அதுவும் தகவலாக கொடுத்துருக்கோம். அது உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்குள்ள பல்வேறு வகையில் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் மேம்படுத்தணும் அப்படின்றது இங்கே இருக்குது. தியான பயிற்சி அனுபவங்களை எவ்வாறு நம்ம அறிந்து கொள்வது, அதெல்லாம் வந்து பயிற்சி வகுப்பில் இணையவழியில் நேரடியாக கலந்து கொள்ளும் போது உங்களுக்கு கிடைக்கும். அதை தவிர்த்து நம்ம இந்த ரெக்கார்டட் கோர்சஸ்லையும் இருக்குது. என்ன ஓட்டங்களில் மேம்பாடு இருக்கா, என்ன அது, அதை எப்படி புரிந்து கொள்வதுன்னு இருக்குது. அதே மாதிரி மன அமைதி மேம்பாடு எப்படி இருக்குது, கவன குவிப்பு எப்படி வளர்ந்துருக்கு, முடிவெடுக்கும் திறன், அதே போல் செயல்படும் திறனில் எப்படி நம்ம மேம்பாடு அடைந்திருக்கோம், உறவுகளில் மேம்பாடு எப்படி இருக்குது, படைப்பாற்றல் குறித்து எப்படி இருக்குது, விழிப்பு நிலையில் நம்ம எப்படி இருக்கோம், அதே போல் உறக்கம் நிலையை பற்றி, குழப்பங்கள் ஏற்படுவதில் பயம், இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இன்னும் நான் இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டே வருவேன். ஏன்னா இது எல்லாமே ஒவ்வொரு நாளும் பயிற்சியில் கலந்து கொள்ளக்கூடியவங்க கேட்கக்கூடிய கேள்விகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அப்போ இது வந்து வளர்ந்து கொண்டே போகும். இதோட இருக்கா இல்லை, இதையும் தாண்டி நீங்கள் வந்து உங்களுடைய அந்த பயிற்சி காலத்தில் அல்ல பயிற்சி முடிந்த பிறகும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் கேள்வியாக கேட்கலாம். அதற்கான பதிலை வந்து நான் இங்கே இணைத்து கொண்டே வருவேன். அடுத்து உங்களுக்கான பதில்களாக இன்னும் பல்வேறு முன்னெடுப்புகள் இதுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அதை தவிர்த்து நீங்கள் இங்கேயும் கூட டைரெக்டாக கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் இங்கே மெம்பர்ஸ் சேட்டிங் ஆப்ஷன் இருக்குது. இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ் சேட்டிங் ஆப்ஷனும் இருக்கும். நீங்கள் உள்ளே வந்த பிறகு இங்கே மெசேஜஸில் பார்த்தீங்கன்னா சேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். தினமும் தியானம் செய்யும் இருக்குது. அதேமாதிரி ஒவ்வொரு பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் சேட் பண்ணுறதுக்கான இங்கே இருக்குது. இப்போ பெண்களுக்கான சேட்டிங் பாக்ஸ் அது வந்து தனியாகவும் இருக்குது. இது போல் பல்வேறு முன்னெடுப்புகள் இன்றைக்கி நான் இந்த காணொலியை பதிவு செய்கிற நேரத்தில் இதெல்லாம் இப்போதைக்கு இருக்குது. இன்னும் இதை வந்து நம்ம மேம்படுத்திட்டு போகிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லா முயற்சியும் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே தான் இருப்போம். இந்த உறுப்பினர் திட்டத்தில் நீங்கள் இணைந்து கொள்ளணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம இணைய பக்கத்தில் இருக்க எல்லா தகவல்களையும் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பதிவு செய்யுங்க. இதில் சில உங்களுடைய, அதாவது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட அவங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டவர்கள் சில அனுபவங்களை மட்டும் நம்ம பகிர்ந்துருக்கோம். இன்னும் நிறைய நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் அது வீடியோக்கள் எக்கச்சக்கமாக இருந்துட்டு தான் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம வெளியிடுறது இல்லை. ஏன்னா அது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய ஆய்வு மாதிரி தான். நீங்கள் பயிற்சி செய்ய செய்ய உங்களுக்குமே அது புரிய ஆரம்பிச்சிடும். அது நீங்கள் எல்லாம் பார்த்துங்க. அது எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்குது. அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த முயற்சி துவங்கினதுக்கான காரணம் தெளிவாக இருக்குது. அதை நடைமுறை சாத்தியமாக்குவதற்கான முயற்சியாக நான் இப்போ எடுக்கிறேன். ஏன்னா இது வந்து இன்றைய சூழலில் நம்ம நாட்டிலையும் இந்த பூமியிலும் என்ன நிலவரம் நடந்துகிட்ருக்கு, நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் என்ன போயிட்டுருக்கு எல்லாமே நமக்கு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியுமேமோ. அந்த இதில் எப்படி ஒரு சிறிய பங்களிப்பாக ஒரு தனி மனிதனால் என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஒரு முயற்சியாகத்தான் நம்ம இதை எடுக்கிறோம். இது நிச்சயமாக எல்லோருக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் அமையும். நீங்கள் மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தாலும் நம்ம இணைய பக்கத்தில் பாருங்கள். அப்புறம் தொடர்பு கொள்வதற்கான அங்கே கீழே தகவல்கள் இருக்குது. லேண்டிங் பேஜில் கீழே பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் பேஜில் இருக்குது. அங்கே அது மூலமாக கூட நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். வெகு விரைவில் இன்னும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக டைரெக்டாக மெசேஜ் பண்ணுறதுக்கு எல்லா தகவலும் நம்ம அதில் இணைப்போம். அதையும் பயன்படுத்தி நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். நம்ம வந்து இந்த உறுப்பினர் திட்டம் அறிமுக காணொலி உங்களுக்கு உண்மையிலே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பயனுள்ள வகையில் அமையும் நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க கூடயும் பகிர்ந்துக்குங்க. ஏன்னா இந்த முயற்சி என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நான் இதை எடுத்துகிட்டு போய்கிட்டே தான் இருப்பேன். ஆனால் நீங்களும் எல்லோரும் அதில் கைகோர்த்து இதை வந்து பல மக்களுக்கு உதவும் வகையில் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை சமூகத்தில் கொண்டு வர முடியும்னு நான் நினைக்கிறேன். நான் அடிப்படையில் நம்புகிறதே அதுதான். ஒரு அனுபவமும் அறிவும் நம்ம வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கே கொடுத்துட்டு போக வேண்டியதான் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு கடமைன்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் பல்வேறு பயிற்சிகள் கொடுத்துட்டு இருந்தாலும் இது வந்து ஒரு முக்கியமாக மனித வாழ்வில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சிகள் அப்படின்றதுனால தான் இத்தனை பயிற்சி வகுப்புல நம்ம வந்து இந்த ஆண்டுகளில் திட்டமிட்டிருக்கோம். அதற்கும் பல்வேறு காரணங்கள் இருக்குது. இந்த காணொலியின் நேரம் கருதியும் உங்களோட நேரம் <laughs> கருதியும் நான் வந்து இந்த அறிமுக காணொலியை இதோடு நிறைவு செய்கிறேன். நீங்கள் வந்துட்டு இதை சரியான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. நம்ம ஏற்கனவே பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டவங்களுடைய அனுபவங்களையும் கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறமும் கூட நீங்கள் பதிவு செய்யலாம். அதற்கப்புறமும் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் அதுக்கான ஃபார்ம்ஸும் இருக்குது, அதில் நீங்கள் கேள்விகள் அனுப்பலாம். அதன் பிறகு நம்ம வந்து நேரடியாக பயிற்சி வகுப்புகளுக்குள் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.